இதோ வேறு மனுஷனா. சவுலே, உன்னை அழைத்ததுக்கு வித்தியாசம் உண்டு. ஆமென், ஆமென். நீ சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உன்னை அலைய விட்டதே உன்னை வித்தியாசப்படுத்துவதற்காக. சில சூழ்நிலைக்கு உன்னை அனுமதித்தது உன்னை வித்தியாசப்படுத்துவதற்காக. இதோ நீ தெரிந்தெடுக்கப்பட்டவன், நீ தெரிந்தெடுக்கப்பட்டவள். ஓ ரபா ஷகதா ரியாதா ரபா லிகரா சந்தரா. உன் குடும்பம் சிறிய குடும்பம் தான், நீ சாதாரணமானவன் தான். ஆனால் பரலோக பார்வைக்கு அசாதாரணமான காரியங்களை செய்யும்படியாய் அழைப்பிக்கப்பட்டவன் நீ. லோரபல சகத ரிபலபோ சந்தல ரியாதரபா லிகரபல கஷதரா. சில இழப்புகள், சிலவைகள் காணாமல் போனது. ஆமென். கர்த்தர் அனுமதித்தது அழிவதற்கல்ல, அலைவதற்கல்ல. உன் கையில வேறொரு அதிகாரத்தை தரப்போகிறார். நீ அறியாத ஒரு அதிகாரம், நீ அறியாத ஒரு மேன்மை, நீ அறியாத ஒரு அழைப்பு உன்மேல் கர்த்தர் வைக்க போகிறார். ஷரபல பௌதரியாதரபா. Spirit. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. சிலதை பறித்தது. ஆமென், ஆமென். அலைவதற்கல்ல, அழிவதற்கும் அல்ல. கர்த்தர் சில அதிகாரத்தை உன் கரத்தில் தரப்போகிறார். அது உனக்குள் வரும்போது, ஆமென், மறைந்தது திரும்ப வரும். ஆமென், காணாமல் போனது திரும்ப வரும். இயேசுவின் நாமத்தில். ஜீசஸ். ரிபாலா கத ரிபனா ஹந்தல ரிய கதரா. உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது. உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது. இது பலத்தினால் அல்ல, இது பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆக போகிறது. ஹalleluya, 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 ஹalleluya. லகரமன.